கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் நாலு பதினொன்று கூடிய சுக்கிர பகவான் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறார்.
ஏற்கனவே
நாலு பதினொன்று கூடியவன் பன்னிரெண்டாம் வீட்டில் இருந்தா நற்பெயர் கெடுன்னு சொல்லுவாங்க. இதுல சுக்கிர பகவான் பதினெண்டாம் பதினொன்று பன்னெண்டாம் வீட்டில் மறையும் பொழுது என்ன ஆகுதுன்னா, பன்னிரெண்டாம் இடத்திலே சுக்கிர பகவான் வரும் பொழுது என்ன ஏற்படுகிறது என்றால், தேவையில்லாத பாதகாதிபதி இல்லையா, பாதகாதிபதி பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது பிரச்சனைகளை தந்து கடகராசிக்காரர்கள் இறை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஜாக்கிரதையா இருங்க.
இந்த பணி ஆக
ஒரே ஒரு விஷயம்தான், உறக்கமின்மை ஏற்படும், அளவுக்கு மிஞ்சிய போதை. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பயிற்சி ஐயா ராம்ஜி ஐயா வணக்கம். நீங்கள் கடகராசிக்கு எதுவும் சொல்லவே வேணாம். ஏற்கனவே நீங்கள் கடகராசிக்கு சொல்லி தான் நாங்கள் கடதெருலாக விட்டு எல்லாத்தையும் விற்றுவிட்டு இப்போ மீண்டும் ராசி பலனா நல்லா புரிஞ்சுக்கோங்க. கடகராசிக்கு எனக்கு எந்த விதமான சம்பந்தமும் கிடையாதுன்னு நானே அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போட்டு தரலான்னு இருக்கேன். ஏன்னா எது உங்களுக்கு நடந்தாலும் ஒரு காக்கா தலை மேலே எச்சம் விட்டாலும் அதுக்கு ராம்ஜி தான் காரணங்கிறீங்க. நியாயமாக உங்களுக்கு ப்ராப்ளம்லாம் வேறு வேறு இடத்துல இருக்குது. சனியை போய் திட்டணும்னு ஒரு காலத்துக்கு மேலே சனியை இவனுங்கெல்லாம் திட்டுறதை விட்டுவிட்டு என்ன திட்ட ஆரம்பிச்சிட்டீங்க. இங்கே பாருங்க, தூது வந்த புறாவே வருத்தா தின்பது அப்படிங்கிற மாதிரி நான் வந்து ஒரு தூது வந்த புறா. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் நாலு பதினொன்று கூடிய சுக்கிர பகவான் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். சுத்தம். ஏற்கனவே நாலு பதினொன்று கூடியவன் பன்னிரெண்டாம் வீட்டில் இருந்தா நற்பெயர் கெடுன்னு சொல்லுவாங்க. இதுல சுக்கிர பகவான் பதினெண்டாம் பதினொன்று பன்னெண்டாம் வீட்டில் மறையும் பொழுது என்ன ஆகுதுன்னா, உங்களுக்கு அவர் வந்து பாதகாதிபதி என்பதால் பன்னிரெண்டுங்கிற தூக்கத்தை பிடுங்கிடுறார். கடகராசிக்காரர்களுக்கு நிம்மதியின்மை, உறக்கமின்மை என்பதெல்லாம் ஏற்படும். வாழ்க்கையிலே நண்பர்களே, ஒரு நிம்மதியான உறக்கம் என்பது எத்தனை முக்கியம் என்பதை தூக்கத்தை இழந்தவர்களிடம் கேளுங்கள் சொல்வார்கள். வாழ்வின் அருமை என்ன என்பதை வாழாதவர்களிடம் கேளுங்கள் சொல்வார்கள். அப்படி மாதிரி தான் தூங்குறதுக்கே நேரம் இல்லை, உட்கார நேரம் இல்லை, எந்திரிக்க நேரம் இல்லை, அவ்வளோ பிஸியாக சுற்றிட்டீங்க. அவன்கிட்ட போய் கேளுங்க தூக்கத்தோட வேல்யூ என்னன்னு சொல்லுவான். நிறைய பேருக்கு தூங்குறதுக்கே நேரம் கிடைச்சும் தூங்காமையே உட்காந்து இன்ஸ்டா ரீல் எடுத்தோம்னா ஒரு ரீல் விடாமல் பார்க்கறது. அந்த மாதிரி பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கும் பொழுது நேர விரயத்தை உண்டு பண்ணிகிட்டே இருப்பார். சுகபோகங்கள் சுகபோகங்களை தரக்கூடியவர். சுகபோகங்கள்லேயே பிரச்சனையை கொடுப்பார். முக்கியமாக பெண்களால் ஆபத்து ஏற்படக்கூடிய கிரகம் இந்த சுக்கிரன். இந்த சுக்கிரன் உங்களுக்கு பாதகாதிபதி. பன்னிரெண்டாம் வீட்டில் சுக்கிரன் இருக்கும் பொழுது பெண்களாலேயே பிரச்சனை வரும். மற்ற நேரம்லாம் உங்கள் ஃப்ரெண்டு சும்மா இருப்பா. ராத்திரி பதினோரு மணிக்கு உங்கள் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி, என்னைக்கும் இல்லாத இப்போ தான்டா என்னடா பண்ணுற, நான் இப்போ தான் அமெரிக்காலேருந்து வந்தேன், அம்மா பக்கத்தில் கேட்டுட்டு இருப்பாங்க, ஒய்ஃப் பக்கத்தில் கேட்டுட்டு இருப்பாங்க. நீ காலேஜில் அடித்த கூத்தெல்லாம் எனக்கு தெரியாதாடா, இதை அவங்க பாட்டு கட கட கடன்னு பேசிகிட்டு இருப்பாங்க. ஏ அமைதி அமைதி, அந்தரு நவுதாரு, ஊரே அடுக்கு தந்தி மன சாப்டர் ஊரே கேட்குது, அமைதி அமைதி. நிறைய நேரங்களில் தவிர்க்க முடியாத சில தோழிகள், ஏண்டா பக்கத்தில் ஒய்ஃப் இருக்குன்னு சொல்ல வேண்டியதானே, சொல்ல வேண்டியதானே, எல்லா கதையும் சொல்லிவிட்டு சொல்ல வேண்டியதானேன்னு கேட்குற. இல்லை நீ காலேஜில் அடித்த கூத்தை பற்றிலாம் சொன்னனே, எல்லாத்தையும் கேட்டுட்டாங்க. விளையாட்டுக்காக தான் பேசுனாங்க. ஆனால் உங்கள் ஒய்ஃப் அப்பையிலேருந்து ஆரம்பிச்சிருவாங்க, ஆமாம் காலேஜில் ஏதோ கூத்தடிச்சுன்னு சொன்னாங்களே, யார் அது? ஆ ஒன்றும் இல்லைம்மா. பிரச்சனை என்னவென்றால் இந்த பன்னிரெண்டாம் இடம் என்பது இல்வாழ்க்கை, பன்னிரெண்டாம் இடம் என்பது கேஸுன்னு பேர். போலீஸு, கேஸு, பஞ்சாயத்து, இது எல்லாம் இந்த பன்னிரெண்டாம் இடம் தான். இந்த பன்னிரெண்டாம் இடத்திலே சுக்கிர பகவான் வரும் பொழுது என்ன ஏற்படுகிறது என்றால், தேவையில்லாத பாதகாதிபதி இல்லையா, பாதகாதிபதி பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது பிரச்சனைகளை தந்துட்டே இருக்கார். தூக்கமின்மை தரார், டிப்ரெஷனை தரார், வெறுப்பை தரார். பன்னிரெண்டாம் இடத்தை அப்படியே நாசம் பண்றார். பன்னிரெண்டுங்கிறது தான் ஒரு மனிதன் சுகமா இருக்கிற இடம். தாம்பத்திய வாழ்க்கையில பிரச்சனைகளை உண்டு பண்றார். ஒரு நாள் கூட சேர்ந்து இல்லாத மாதிரி ஆக்கி விட்டுறார். எல்லா நாளும் பிஸி. சுகபோகங்கள்ங்கிறது இந்த பன்னிரெண்டு தான். அப்ப சுகபோகங்கள் ஈடுபடுறவங்களுக்கு பிரச்சனைகளை கொடுப்பார். சாயந்தரம் ஆறு மணியா நான் போதும் சார், ப்ரொடக்ஷன் முடிஞ்சதுன்னா போதும். இந்த சினிமா மீடியாவில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சொல்கிறேன், ப்ரொடக்ஷன் முடிஞ்சதுன்னா போதும் சார், ஏழு மணிக்கு கேமரா மூடி வச்சுட்டு எட்டு மணிக்கு உக்காந்தா விடிய விடிய ஃபன் தான் சார். நல்லா ஃபன் பண்ணுங்க. இந்த ஒரு மாதம் உடம்பு சரியில்லாம போயிடும். காரணம் என்னவென்றால் இந்த சுகபோகங்கள் எது எதெல்லாம் சுகத்தில் இன்பத்தில் இருக்கிறீர்களோ அந்த இன்பத்தால் பிரச்சனை வரும். போலீஸ் சம்மந்தப்பட்ட வழக்குகள் வரும். நான் டெய்லி டிஸ்கோத்தை போவேன் சார், நான் பார்ட்டி பண்ணிகிட்டே இருப்பேன். சில பேர் பார்த்தீங்கன்னா சும்மாவே டான்ஸ் ஆகிட்டே இருப்பாங்க. இப்போ என்ன அச்சீவ் பண்ணிட்டீங்க, நீங்கள் டான்ஸ் ஆகிட்டே இருக்கீங்க சார், வாழ்க்கையை மகிழ்ந்து கொண்டாடுறேன். ஓ, அந்தளவுக்கு அச்சீவ் பண்ணிட்டீங்க, நீங்கள் கொண்டாடுறீங்க. அச்சீவ் பண்ணுறோம் பண்ணுறதுக்கு இல்லை சார், நம்ம சும்மா சாதாரண நாட்கள்லேயே நம்ம வியந்து கொண்டாடிக்கிட்டே இருக்கணும். யார் இந்த கல்ச்சரை உருவாக்கி விட்டான்னு தான் எனக்கும் தெரில. முன்னெல்லாம் ஒரு காலத்தில் சார் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்போது வாழ்க்கையில் குடித்தாங்க, ஜாலியாக இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம், இன்றைக்கி தான் நான் சொந்த வீடு கட்டியிருக்கேன், இன்றைக்கி நாள் நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன், லைட்டாக சாப்பிட்டு ஜாலியாக இருக்க போகிறேன், இப்படிலாம் இருந்தாங்க ஒரு காலம் அதெல்லாம். இப்போ எப்பெல்லாம் சோகமாக இருக்காங்களோ அப்போல்லாம் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மனிதர்கள் என்று சோகத்திற்காக இதை பழக ஆரம்பித்தார்களோ அன்றுதான் வாழ்க்கையில் உடலை இழந்தார்கள். உடம்பு தெம்பை என்னைக்கு, ஏன்னா நமக்கு சோகம் வராத நாள்னே ஒரு நாள் கிடையாது. நம்ம என்னைக்கு சோகமாக இல்லை சொல்லுங்கள்? சம்பளம் இல்லை, காசு இல்லை, வேலை இல்லை, ப்ரொமோஷன் இல்லை, எல்லா நாளும் பிரச்சனை தான். இந்த பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரன் வரும் பொழுது உங்களை ஒரு டிப்ரெஷன் மோட்லேயே வச்சுருக்கோம்.
ஒருத்தர் வைக்கிற ஸ்டேட்டஸ், ஒருத்தர் வைக்கிற ஃபோட்டோ, ஒருத்தர் வைக்கிற இதை வச்சே நீங்கள் புரிஞ்சுக்கலாம். என்ன புரிஞ்சுக்கலாம்? அவர்கள் எந்த மூடில் இருக்காங்கங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த சுக்கிர பகவான் என்ன தருகிறார்? உங்களுக்கு டென்ஷன்களை உண்டு பண்ணுகிறார். அதே நேரத்தில் பன்னிரெண்டாம் இடம் என்பது மனைவி. சு சுக்கிரன்னா மனைவி இல்லையா? மனைவியுடனான கருத்து வேறுபாடு, சண்டை, பிரச்சனை, எதையாவது உண்டு பண்ணிகிட்டே இருப்பார். எதுக்குன்னே தெரில சார், சும்மாவே சண்டை வருது, அவள் என்ன அடிக்க என்ன அவ அடிக்க, ஒரே பிஸி சார், இதெல்லாம் ஏற்படும். அதே மாதிரி இந்த பன்னிரெண்டாம் இடம் என்பது இறை வாழ் இறை நம்பிக்கைகள், ஆன்மீகவாதிகள். நாலு பதினொன்று கூடியவர் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கும்போது தெய்வ குற்றங்கள் நடப்ப வாய்ப்பு இருக்குது. ஒரு விரதங்கள் ஏதாவது நீங்கள் மேற்கொண்டீர்கள்னா அதை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுங்கள். விரதங்கள் ஏதாவது பண்ணீங்க அப்படின்னா அது முழுசாக கம்ப்ளீட் பண்ணுங்கள். That is a right thing. விரதங்களை மேற்கொள்ளுங்கள். அனுஷ்டானங்கள் ஏதாவது எடுத்துக்கிறீங்கன்னா அதை முழுசாக கம்ப்ளீட் பண்ணுற வரைக்கும் இறைவனுக்கு பயந்துருங்கள். நிறைய பேர் பெருமைக்கு ஆரம்பிச்சிடுறீங்க, பாதியில் விட்டுறீங்க. நானும் என் ஒய்ஃப் இப்படி தான் சார். முதல்ல குழந்தை பிறந்ததுன்னா நாங்கள் என்ன பண்ணோம், வீரராகவர் கோயிலுக்கு இங்கேருந்து திருவள்ளூர் வரைக்கும் நடந்தே வர்றதா வேண்டியிருந்தோம். பூந்தமல்லியிலேருந்து நடந்தே வர்றதா நடக்க ஆரம்பிக்கிறோம். வாழ்க்கையிலே நான் நடந்து போனதே கிடையாது சார். அவ்வளோ தூரம்லாம் நடந்து போனதே கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நடந்திருப்போம். ஒரே கால்லாம் வலி. இந்த பாத யாத்திரைலாம் எப்படி தான் போகிறாங்கன்னே தெரியலையே. அதுக்குள்ளே ஒரு பதினஞ்சு காப்பி, இருபது ஜூஸு, ரெண்டு மூணு டிஃபனு, ஒன்றும் முடியல. வண்டி நவர மாட்டேங்குது. நேமம் வரைக்கும் நடந்து போயிட்டேன் சார். பூந்தமல்லியிலேருந்து நேமம் வரைக்கும் போயிட்டு நம்ம கல்கி பகவான் ஆசிரமம் இருந்தது. ஆசிரமத்தில் போய் சாமியை கும்பிட்டு அங்கேருந்தே வீரராகவருக்கு வீரராகவரே நெக்ஸ்ட் டைம் அங்கே வரோன்ட்டு அப்புறமா வீட்டுக்கு வந்து தூங்கிட்டு அடுத்த நாள் ஓலா பிடிச்சி போனோம். எதுக்கு சொல்கிறேன்னா, தெய்வ க சில பேர் முரட்டுத்தனமாக வேண்டிக்குவாங்க. கடவுளே எனக்கு மட்டும் வேலை கிடச்சிருச்சுன்னா கிடச்சிருச்சுன்னா அழகு குத்தி அக்கினி சட்டி எடுத்து, ஏ இருப்பா இதெல்லாம் ஒரு நாள் பண்ண முடியுமா? சில பேர் பெருமைக்கு வேண்டிக்குவாங்க. வேண்டிக்கிட்ட நாள்லேருந்து பயமாகவே இருப்போம் அவங்களுக்கு. ஏன்டா அழகு குத்தி அக்கினி சட்டிலாம் எடுக்கிறேன்னு தெரியாமல் வேண்டிக்கிட்டேன்டா, அழகு குத்துறத பக்கத்துலேருந்து லைவாக இருந்து பார்த்தேன்டா, பயமாக இருக்குடா. நமக்கு எது பயமோ அதை தயவுசெய்து வேண்டிக்காதீங்க. சில பேர் ஆணி கால் ஆணி செருப்பு போட்டு நடக்கிற நிறைய பேர் பார்த்துருக்கேன் சார். அது ஏதோ அவங்கெல்லாம் கொஞ்சம் முரட்ட ஆளுங்க நடக்கிறாங்க, ஓகே, நமக்கு அதெல்லாம் சரிப்பட்டு வருமா கோபால்? நமக்கு நமக்களால் உருளு தண்டம் போட சொன்னாலே நம்மளால் முடியல. ஐயோ முடியலப்பா சாமி, எப்படி இந்த முரட்டு பக்தியெல்லாம் இருக்காங்க தெரியல.
ஆக கடகராசிக்காரர்கள் இறை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருங்க. ஒரே ஒரு விஷயம்தான், உறக்கமின்மை ஏற்படும், அளவுக்கு மிஞ்சிய போதை, அது எதுவாக இருந்தாலும் சரி. சில பேர்லாம் படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. பெரிய எக்ஸாமுக்கு படிக்கிறார் இவர், உட்காந்து கார்ல் மார்க்ஸினுடைய பொருளாதார கொள்கை ரொம்ப முக்கியம், நாளை காலையில் வாடகை கட்டணும், பொருளாதார கொள்கை மூணு மணி வரைக்கும் படிக்கிறது. அது டிப்ரெஷனை மறக்கிறாங்களாம்மா, இது படித்தா அது மறந்துடுமா? மறந்தாலும் ஹவுஸ் ஓனர் மறக்க மாட்டான் சார், காலைல வந்து கரெக்டாக கேட்பான். பொழப்ப பாருங்க ஃபஸ்ட்டு. அது தேவையில்லாத எந்த போதையும், அறிவோ கலையோ, சில பேர்லாம் உட்காந்து அப்படியே வரைஞ்சிட்டே இருப்பாங்க அப்படி சீரியஸாக. குழந்தைக்கு உடம்பு சரியில்லை சார், அது ஒரு ஆர்டிஸ்ட்டை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படிம்பாங்க. ஆ நீங்கள் ஆர்டிஸ்ட்டாக அப்புறம் இருக்கலாம், முதல்ல போய் குழந்தைய பாருங்க போங்க. அந்த மாதிரி அளவுக்கு மிஞ்சிய போதை என்பது வந்துவிடும். அதை நீங்கள் கொஞ்சம் சென்சிட்டிவாக புரிஞ்சுக்கணும். இயக்குனர்களோ அல்லது கலா ரசி கலையில் இருக்கிறவங்களோ ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். திடீர்னு உங்களுக்கு ஒரு கான்செப்ட் வரும், நைட் எந்திரிச்சு, அதாவது ஆக்சுவலாக அந்த சீனில் அப்படியே போயிட்டே இருக்காங்க, ஏய் தூக்கம் வருதுடா, அது அது அந்த சீனை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு தான் தூங்குவா. நம்ம எவ்வளோ பெரிய ஹசார்டாக இருக்கோங்கிறத யோசிச்சுக்கிங்க. எதுவுமே அளவுக்கு அதிகமாக போகும்போது கலையோ அல்லது எதுவுமே ஒரு போதை தான். ஆக பார்ப்போம். அதனால் கீழே போயிட்டு இருக்க இந்த நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம். நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், ஸ்லீப்பிங் பில்ஸ் போடுங்க, நைட் என்ன ஜம்முன்னு தூங்குங்க. உங்களால் சுக்கரனாலும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, உங்களால் சுக்கரனுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம். ஸ்ரீமடம்னா சாத்தனுடைய மடம். உலகத்திலேயே இவ்வளவு பவித்திரமான ஒரு பிரம்மாண்ட மடம்னா அது ஸ்ரீமடம் தான். ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், உங்கள் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.